இந்த பூமியில தீர்க்க முடியாத எத்தனையோ விசித்திர இடங்கள் இருக்கு. உலகம் முழுக்க ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமான தீர்க்க முடியாத மர்மங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் ஒரே இடத்துல இருந்தா அந்த இடம் பார்க்கிறதுக்கு எப்படி இருக்கும்? இந்த உலகத்தோட மிகப்பெரிய காடு அப்படின்னா அது அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் தான். பூமியில வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இந்த பிரம்மாண்டமான திகிலூட்டும் அமேசான் காடுகள் பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அமேசான் ஒரு அழகான காடு. சுமார் அஞ்சு மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த காடு ஒரு ரெயின் ஃபாரஸ்ட். இந்த அமேசான் காடுகளோட அறுபது சதவீத பகுதி பிரேசில்ல இருக்கு. மீதி இருக்கக்கூடிய காடுகள் கிட்டத்தட்ட எட்டு தேசங்கள்ல பரவி இருக்கு. உலகத்துக்கு தேவையான ஆக்சிஜன்ல கிட்டத்தட்ட இருபது சதவீத ஆக்சிஜன் இந்த அமேசான் காடுகள்ல இருந்து தான் நமக்கு கிடைக்குது. இதனாலதான் அமேசான் காடுகளை லங்ஸ் ஆஃப் the earth அப்படின்னு சொல்றோம். இந்த அமேசான் காடுகள்ல நானூத்தி இருபத்தி ஒன்பது விதமான பாலூட்டி விலங்குகளும் ஆயிரத்தி முந்நூறு பறவை இனங்களும் முன்னூத்தி எழுவத்தி எட்டு வகையான ஊர்வன இனங்கள் மற்றும் பல வகையான உயிரினங்கள் இங்க வாழுது. ஒவ்வொரு வருஷமும் அமேசான் காடுகள்ல புது புது உயிரினங்களை கண்டுபிடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அமேசான் ஒரு ஆபத்தான காடுன்னு கூட சொல்லலாம். இந்த காட்டுல பயம் என்ன அப்படின்னா, நம்ம பயணம் பண்ணும்போது எங்க இருந்து எந்த ஆபத்து வரும்னு யாருக்குமே தெரியாது. சின்ன பூச்சியில இருந்து மிகப்பெரிய அனகோண்டா வரைக்கும் எதுவா இருந்தாலும் நம்மளோட உயிரை எடுக்கலாம். சில உயிரினங்கள் பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா தெரியும். ஆனா கிட்ட போய் பார்த்தாதான் தெரியும் அது எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்னு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அமேசான் காடுகள்ல இருக்கக்கூடிய கோல்டன் ஃப்ராக், இது பாக்குறதுக்கு பல பலன்னு அழகாவே இருக்கும். ஆனா இதோட தோலை தொட்டா கூட போதும் நம்மளோட உடம்பு முழுக்க விஷம் பரவும். இந்த அமேசான் காடுகள்ல கந்திரா அப்படின்ற ஒரு மீன் வகை இருக்கு. இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் இருக்கும். சின்னதா நெத்திலி மீன் மாதிரி தான் இருக்கும். இது நம்மள என்ன பண்ணிட போகுது அப்படின்னு நினைச்சா, ஆனா இந்த மீன் ரொம்பவே ஆபத்தானது. இது மனிதனோட உடம்புக்குள்ள ஈஸியாவே நுழைஞ்சிரும். நுழைஞ்சது மட்டும் இல்லாம மொத்த சிறுநீர் குழாயையும் டேமேஜ் பண்ணி விட்டுரும். அதுக்கப்புறமா கண்டிப்பா நம்ம இறந்து போயிருவோம். இப்ப நம்ம காமிச்ச எல்லாமே வெறும் ஒரு சதவீதம் மட்டும்தான். நமக்கு தெரியாத எக்கச்சக்கமான உயிரினங்கள் இங்க வாழுது. இன்னும் சொல்ல போனா அமேசான் காடுகள்ல இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத விலங்குகளை பத்தி இன்னும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லைன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. வருஷத்தோட அனைத்து நாட்கள்லயும் கனமழை அமேசான் காட்டோட ஏதோ ஒரு பகுதியில பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அமேசான் காடோட சூரிய வெளிச்சத்தை பாக்குறதே சிரமம் தான். மழை பெஞ்சா மழை தண்ணீர் அமேசான் காடுகளோட பூமியை தொடுறதுக்கு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல அந்த அளவுக்கு மரங்கள் அடர்த்தியாவும் உயரமாவும் இருக்கும். அது மட்டும் இல்ல, அமேசான் ஃபாரஸ்ட்ல சூரிய வெளிச்சம் வெறும் ரெண்டு சதவீதம் மட்டும்தான் படும். பூமியில அதுவும் எங்கேயாச்சும் தான் படும். இந்த ரெண்டு சதவீத சூரிய வெளிச்சத்தை வச்சு மட்டும்தான் புது மரங்கள் புதுசா வளரும். ஆல்ரெடி இறந்து போன மரங்களும் டீகம்போஸ் ஆகுது. உலகத்துல இருக்கக்கூடிய ரெயின் ஃபாரஸ்ட்லயே பாதிக்கும் மேல இருக்கக்கூடியது அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் தான். உலகத்துல உருவாக்கக்கூடிய மெடிசின்ஸ்ல இருபத்தி அஞ்சு சதவீத மெடிசின்ஸ் அமேசான் காடுகள்ல தான் இருக்குது. அமேசான் காடுகள்ல வளரக்கூடிய தாவரங்களை பயன்படுத்தி தான் தயாரிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய பல பொருட்கள் கூட அமேசான் காடுகள்ல தான் உற்பத்தி ஆகுது. இந்த அமேசான் காடுகள்ல நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரைபல் இனம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத ட்ரைபல் பீப்புள்ஸ் வெளி உலகம்னா என்னன்னே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அவங்களுக்கும் வெளி உலகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன் இன்னும் சொல்ல போனா வெளியே இப்படி ஒரு அட்வான்ஸ்டு உலகம் இருக்கிறதே அவங்களுக்கே தெரியாது. இந்த அமேசான் ஃபாரஸ்டோட சோகம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் பல ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி வீசுறாங்க. கடந்த நாற்பது வருஷத்துல மட்டும் அமேசான் காடுகளோட பல பகுதிகள் அழிக்கப்பட்டிருக்கு. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அமேசான் காடுகளோட மொத்த பரப்பளவு கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். இது நம்ம இந்தியாவை விட ஒன்னு புள்ளி ஆறு மடங்கு அதிகமா இருக்கு. சுமார் ஐம்பத்தஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த அமேசான் ஃபாரஸ்ட் இருக்கிறதா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. பன்னெண்டாவது நூற்றாண்டு காலகட்டத்திலேயே மனிதர்கள் இந்த அமேசான் காடுகள்ல வாழ்ந்ததாகவும் நம்பப்படுது. இந்த உலகத்தோட இரண்டாவது மிகப்பெரிய நதியா இருக்கக்கூடிய அமேசான் ரிவர் இங்க இருக்கக்கூடிய காடுகளோட நடுவுல தான் பயணம் பண்ணுது. இங்க வாழக்கூடிய மக்களா இருந்தாலும் சரி, இங்க வரக்கூடிய டூரிஸ்டர்ஸா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த அமேசான் ரிவர் தான் முக்கியமான டிரான்ஸ்போர்டேஷனா பயன்படுத்தப்படுது. இவ்வளவு பெருசா இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய இந்த அமேசான் ரிவர்ல ஏன் ஒரு பாலம் கூட இல்லை அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஏன் அமேசான் ரிவர்ல கடைசி வரைக்கும் பாலம் கட்டவே முடியல அப்படின்றத பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோவே சேனல்ல இருக்கு, போய் பாத்துக்கோங்க. இந்த அமேசான் காடுகள்ல கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூறு பில்லியன் மரங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அமேசான் காடுகள் அப்படின்னாலே இந்த மரங்களோட கூட்டமைப்பு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். அமேசான் காடுகளை பத்தி சொல்லிக்கிட்டே போகணும் அப்படின்னா பல நாட்கள் தேவைப்படும். அமேசான் காடுகளை பத்தி சொல்றதுக்கு இன்னும் எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி பார்ட் டூ வீடியோ வேணுமா வேண்டாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.